ரீசெண்டா ரிலீஸ் ஆன இந்த ஒரு மூவி பட்டி தொட்டின்னு எல்லா பக்கமுமே பயங்கரமா ஹிட் கொடுத்துட்டு இருக்கு. மலையாளத்துல ரிலீஸ் ஆன இந்த ஒரு படத்துக்கு எக்கச்சக்கமான பாராட்டுகள் வந்துகிட்டு இருக்கு. எஸ், manjummel boys அப்படிங்கிற இந்த மூவி ஒரு உண்மையான சம்பவத்தை அடிப்படையா வச்சு எடுத்திருக்காங்க. டைரக்டர் chidambaram அப்படிங்கிறவரு இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் ஆல்ரெடி இவர் எடுத்த ஜான் இ மேன் அப்படிங்கிற படமும் பயங்கரமான ஹிட் கொடுத்துருக்கு. இந்த படம் இது வரைக்கும் மலையாளத்துல ஐம்பது கோடிக்கும் அதிகமா வசூல் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல ரெண்டு கோடிக்கும் மேல வசூல் பண்ணி பாக்ஸ் ஆபீஸ்ல தொடர்ந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு. இந்த படத்துல ஆக்டர் கமல்ஹாசன் அவர்களை கௌரவப்படுத்துற விதமா பல காட்சிகளை அமைச்சிருக்காங்க. கண்மணி அன்போடு காதலன் அப்படிங்கிற பாட்டு இந்த படத்துல பிளே ஆகும்போது கிட்டத்தட்ட தேட்டரையே தெறிக்க விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சுச்சுவேஷன்ல தன்னையும் தன்னோட படத்தையும் கௌரவிச்ச மஞ்சுமல் பாய்ஸோட டீமை கூப்பிட்டு கமல்ஹாசன் அவர்கள் பாராட்டியிருக்காரு. ஆக்டர் கமல்ஹாசன் அவர்களை மட்டும் இல்லாம தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் manjummel boys நேர்ல பார்த்து வாழ்த்துக்களை வாங்கியிருக்காங்க. தேட்டர்ல ரீசெண்டா ஹிட்டுக்கு மேல ஹிட் கொடுத்துட்டு இருக்க இந்த மூவியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் இந்த மூவி நீங்க பார்த்தாச்சா இல்லையா அப்படிங்கறத மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.